மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, மாண்புமிகு உங்களுடைய அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என் அன்பு சகோதரர் அன்பு நண்பர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மாண்புமிகு மேயர் வணக்கத்திற்குரிய சகோதரி பிரியா அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் பரந்தாமன் அவர்களே, சகோதரர் வெற்றியழகன் அவர்களே, தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக தலைவர் அண்ணன் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, பள்ளி கல்வித்துறையினுடைய அரசு முதன்மை செயலாளர் திரு சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களே, ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய தலைவர் திருமதி ஜெயந்தி ஐஏஎஸ் அவர்களே, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி இயக்கத்துடைய மாநில திட்ட இயக்குனர் மருத்துவர் ஆர்த்தி ஐஏஎஸ் அவர்களே, பள்ளி கல்வித்துறையினுடைய இயக்குனர் திரு கண்ணப்பன் அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் திரு முத்துக்குமார் அவர்களே, இயக்குநர்கள் திரு பழனிசாமி அவர்களே, திரு நரேஷ் அவர்களே, சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்களே, சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்களே, அண்ணன் இமயம் அவர்களே, ஆசிரியர் முன்னேற்ற கழக சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு தியாகராஜன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வில் வெற்றி பெற்ற ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஆசிரியர்களுக்கு, தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை ஆணைகளை வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். அதோடு சேர்த்து பள்ளி கல்வித்துறையின் சார்பாக திறன் மற்றும் டிஎன் ஸ்பார்க் ஆகிய இரண்டு முக்கியமான முன்னெடுப்புகளையும் இங்கே தொடங்கி வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பள்ளி கல்வித்துறையின் சார்பாக நடைபெறுகின்ற நிகழ்ச்சி இந்த மூன்று நாட்களில் மட்டும் இரண்டு நிகழ்ச்சி. நேற்று முன்தினம் இதே அரங்கில் பள்ளி கல்வித்துறையின் சார்பாக ஒரு நிகழ்ச்சி. என்ன ஒரே ஒரு விஷயம் மாற்றம் என்னன்னா, மூன்று நாள் ரெண்டு நாட்கள் முன்பு நடந்த நிகழ்ச்சி வந்து மாணவர்களுக்காக நடந்த நிகழ்ச்சி. இன்னைக்கு ஆசிரியர்களுக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார் நம்முடைய பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் அவர்கள். எனக்கு எப்பவுமே அந்த ஆசிரியர்களை பார்த்தாலே கொஞ்சம் பதட்டம் வந்துடும். ஒன்று ரெண்டு ஆசிரியரை பார்த்தாலே பதட்டம் வந்துடும். இன்னைக்கு இத்தனை ஆசிரியர் வந்திருக்கிறீங்க, ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான ஆசிரியர்கள் வந்திருக்கிறீங்க. எனவே உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் பதட்டம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லேயும் சரி நான் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் தான்.
நான் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்னா என்னன்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இருந்தாலும் உங்களை எல்லாம் இன்றைக்கு ஒரே இடத்துல பார்க்கும்போது மிகவும் பெருமையாக இருக்கின்றது. பொதுவாகவே திராவிட இயக்கத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு நெருங்கிய பந்தம் உண்டு. குறிப்பாக தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மீது தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெரும் மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாங்க. இன்றைக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா, இன்னும் பெருமையாக சொல்லணும்னா மகிழ்ச்சியான விஷயம், இன்னைக்கு நிறைய மகளிர் இன்றைக்கு ஆசிரியர்களாக இங்கே வந்து பெருமையாக அமர்ந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை மாநாட்டில் பெண்களை அதிக அளவில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியவர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினார். பெரியாருடைய விருப்பத்திற்கேற்ப தொடக்க பள்ளிகளில் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பணி வாய்ப்பை வழங்கியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு கலைஞர் வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் ஆசிரியர்கள் மீது அன்போடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. மாணவர்களுக்கு அகரம் சொல்லிக் கொடுத்து அவர்கள் படிக்க போகின்ற ரோபாட்டிக்ஸ், ஏஐ போன்ற பெரிய பெரிய படிப்புக்கெல்லாம் அடித்தளமிடுவது தொடக்க கல்வி ஆசிரியர்களாகிய நீங்கள் தான். உங்களிடமிருந்து தான் கல்வியை மட்டுமின்றி இன்றைக்கு உலகையும் கற்றுக்கொள்ள மாணவ செல்வங்கள் தொடங்க இருக்காங்க, கற்றுக்கொள்ள இருக்கின்றாங்க. அப்படிப்பட்ட ஆரம்ப கல்வியை வழங்கும் பணியை தொடங்க உள்ள நீங்கள் ஒவ்வொருவரும் போற்றுதலுக்கு உரியவர்கள், பாராட்டுக்கு உரியவர்கள். திராவிட மாடல் அரசு அமைந்த நாள் முதல் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தீட்டுகின்ற ஒவ்வொரு திட்டமும் வரலாற்று சாதனையாக உயர்ந்து நிற்கின்றது. அந்த வகையில இன்றைய தினம் இங்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியும் வரலாற்றில் நிச்சயம் இடம்பெறப் போகிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் எனக்கு இல்லை. நீங்கள் இன்றைக்கு பணி ஆணையை பெறுவதில் மட்டும், அதனால் மட்டும் நான் இதை நான் சொல்லலை, பள்ளி கல்வித்துறை வரலாற்றில் முதன்முறையாக மலைப்பகுதியில் காலி பணியிடமே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு நூறுக்கு நூறு சதவீதம் இடைநிலை ஆசிரியர்களை பணியமர்த்தி வரலாற்று சாதனையை படைத்திருக்கிறது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. இதன் மூலம் திராவிட மாடல் அரசு என்றால் சமூக நீதிக்கான அரசு என்று மீண்டும் நிரூபிக்கப்பட்டு உள்ளது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பலமுறை பெருமையாக கூறியிருக்கிறார்கள். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையின் பொற்காலம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய பணிக்காலம் தான் அப்படின்னு பலமுறை நம்முடைய முதலமைச்சர் அவர்களே பாராட்டியிருக்கிறாங்க. அதனை இன்றைக்கு மீண்டும் பொன்னெழுத்துக்களால் பொறித்து நிரூபித்து காட்டியிருக்கிறார் நம்முடைய அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். தொடக்க கல்வியில நூறு சதவீதம் இடைநிற்றல் இல்லாத ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான். அதற்கு காரணமும் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க தான். இதனை நான் சும்மா சொல்லல, ஒன்றிய அரசுடைய புள்ளி விவரங்கள் இதை சொல்லுகின்றன. அத்தகைய சிறப்புமிக்க கல்வித்துறையில பணியேற்கக்கூடிய பணியேற்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். ஊர்கூடி இழுக்க வேண்டிய அந்த கல்வி எனும் தேருக்கு தொடக்க கல்வி ஆசிரியர்களாகிய நீங்கள் தான் அச்சாணி. இதை உணர்ந்த காரணத்தினால்தான் நம்முடைய கலைஞர் அவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக ஏராளமான திட்டங்களை தந்தார்கள். கலைஞர்களுடைய பேனாதான் ஒன்றிய அரசுக்கு இணையான ஒரு ஊதியத்தை மாநில அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் போட்டு கொடு பெற்றுக் கொடுத்தார். ஒரே கையெழுத்தின் மூலமாக ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்பியவர் யார் என்று நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். ஆனால் ஒரே கையெழுத்தின் மூலம் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை பணி நிரந்தரம் செய்த ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆகவே கலைஞர் வழியில செயல்பட்டு வருகின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் என்னென்ன வேண்டும் என்பதை உரிய நேரத்தில் உங்களுடைய தேவையை அறிந்து அந்த திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். அரசு பள்ளிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கக்கூடிய இன்றைக்கு இவ்வளவு திட்டங்கள் வழங்குகிறோம் என்றால் இதையெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செலவாக பார்க்கவில்லை. அவற்றையெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டின் எதிர்காலத்தின் மீதான முதலீட்டாகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்க்கின்றார்கள். அதனால்தான் ஒன்றிய அரசு கல்விக்கான நிதியை வழங்காமல் நிதிச்சுமையை ஏற்படுத்துகின்ற போதிலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆசிரியர்களும் மாணவர்களும் பாதிக்காத வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து உங்களுடைய பணிகளை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சராக உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், பிள்ளைகளை படிக்க சொல்லும் அதே வேளையில் விளையாடவும் நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய உங்களுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் துணை நிற்கும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பை அளித்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் உங்களுடைய துறை அதிகாரிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழக முதல்வருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அமுதக்கரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் இரண்டு இடங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்குகின்ற நிகழ்ச்சி இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாளாக
தம்பி கொஞ்சம் இதோ இதோ ஆ ஓகே. கேமரா
மைக் டவுன் பண்ணுங்க.
திருவிக்கா நகர் பகுதியில் இன்றைக்கு காலை சிற்றுண்டியை வழங்கியிருக்கின்றோம். இந்த இனிய நிகழ்விலே பெருநகரத்துடைய மேயர் வித்யாராமன் அவர்களும், சட்டப்பேரவை உறுப்பினர் தாயம் ரவி அவர்களும், இந்த பகுதியுடைய பகுதி கழக செயலாளர் அன்பிற்கினிய தமிழ்வேந்தன் அவர்களும், வட்டக்கழக செயலாளர் டீகா அபோய் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சரவணன் ஆகியோரும் பங்கேற்றிருக்கின்றனர்.
தம்பி வெளிச்சம் மூஞ்சியை மறைச்சிட்டு ஆ
இந்த நிகழ்வுக்கு மக்களுடைய பெருத்த வரவேற்பும் காலையிலே சிற்றுண்டி வழங்குவது அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கின்றது. இன்றைக்கு பிறந்தநாளை முன்னிட்டு வழங்கப்படுகின்ற இந்த சிற்றுண்டியை பெறுகின்ற மக்கள் மாண்புமிகு தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இயற்கையும் இறைவனையும் வேண்டுகிறார்.
சார், எதிர்க்கட்சி தலைவர் வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த நடைப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு.
நடைபெறல, அதுக்கு பேர் கரெக்டான பேர் சொல்லுங்க,
நடைப்பயணம் தான் சார் அது சொல்றாரு.
கரெக்டான பேர் சொல்லுங்க.
சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு
இல்லை, கரெக்டான பேர் சொல்லுங்க,
பிரச்சாரமா?
சார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ற தலைப்பை தான் அவர் அந்த நடைப்பயணம் மேற்கொண்டாரு
கரெக்டான பேர் சொல்லுங்க.
சரி, நீங்களே சொல்லுங்க.
நான் எப்படி சொல்ல முடியும்?
அவருக்கு தெரியல.
கேட்குறவங்க நீங்கள் தான், நீங்கள் தானே சொல்லணும்.
சார். அதுல என்ன சொல்றாருன்னா, கேரவன் பயணம்.
யார் தான் சொல்றீங்கன்னு பார்க்கலாம்.
சுந்தரா
ஏன் சுந்தரா டிராவல்ஸ் அந்த வீணா பண்ண நுழைவு சொன்னது
நமக்கு நம்ம எடப்பாடி இப்போ சுற்றுப்பயணம் போகிறார்ல.
என்ன பத்தாண்டு ஆட்சி இருந்தப்ப எங்கே போச்சு இந்த வாக்குறுதி?
சார், குறிப்பா என்ன சொல் இல்ல இல்ல குறிப்பா என்ன சொல்றாருன்னா, திமுக வந்து கடுமையா விமர்சனம் பண்றாரு, அடிமை கட்சின்னு சொல்றாரு.
ரெண்டாயிரத்தி
அதே போல முதல்வரை குறிப்பிடும் போது ஒருமையில குறிப்பிடுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க
அது அவருடைய தரத்தை காட்டுகிறது.
மக்கள் செல்வாக்கை இழந்ததால் தான் இந்த மக்களுடன் ஸ்டாலின்.
அவர் அவருடைய தரத்தை காட்டுகின்றது. அடிமை இயக்கம் யார் நடத்துகிறார்கள் என்பது அவர்களுக்கே புரியும். தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் பிரச்சார பயணத்திலே ஒவ்வொரு விதமான கருத்துக்கள். தனித்தே நின்று ஆட்சியை பிடிப்போம் என்பது ஒரு நாள் கருத்து. அடுத்த நாள் கருத்து, நான் யாரும் இல்லாமல் தனித்து நின்று ஆட்சியை பிடிப்பேன் என்று அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை என்பது அடுத்த நாள் கருத்து. பாரதிய ஜனதாவிலே அமித்ஷா அவர்கள் எடுக்கின்ற முடிவுதான் இந்த கூட்டணியுடைய முடிவு என்று அவர்களுடைய கருத்து. இவர்களுடைய கருத்து அடுத்த நாளே நாங்கள் எடுக்கின்ற முடிவு, நாங்கள் தான் இந்த கூட்டணிக்கு தலைமை என்று நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்கின்ற புலவர் பெருமானாக இன்றைக்கு பல்டி பழனிசாமி தினம்தோறும் ஒவ்வொரு கருத்துக்களை கூறிக்கொண்டு வருகின்றார்.
சார்? திமுக வந்து இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறும், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரெண்டாவது முறையா ஆட்சி பொறுப்பேற்பார்னு சொல்லிட்டு வரீங்க. ஆனா திமுக வந்து பல தோல்விகளை, மோசமான தோல்விகளை சந்திச்சிருக்கு.
எங்க தோல்வி சந்திச்சு எங்க சந்திச்சுதுன்ற தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இன்றைய எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சந்தித்த தேர்தல் எல்லாம் தோல்வியே எடப்பாடி பழனிசாமிக்கு பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார்.
ஒரே நிமிஷம் சார், சந்திச்சிருக்கு சொல்லி சார். இல்ல சார், பல மோசமான தோல்வியை சந்திச்சிருக்கு.
எங்க சந்திச்சுதன்ற எங்க சந்திச்சுதன்ற எங்க சந்திச்சுதன்ற அண்ணாமலைக்கு தான் தோல்வியை திராவிட முன்னேற்ற கழகம் பரிசாக தந்து கொண்டிருக்கின்றது.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருபது இடங்கள்ல வெற்றி பெறும் அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு
தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஆன்மீகம் தான் த- தமிழை வந்து வளர்த்தது, பெரியாரும் அண்ணாவும் வளர்க்கல, ஆண்டாலும் பெரியார் தான் தமிழை வளர்க்குனாங்க.
தமிழ் ஆன்மீகத்தை வளர்த்தது, ஆன்மீகம் தமிழை வளர்த்தது. இதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அப்பரர், சுந்தரர், திருநாவுக்கரசர் போன்றவர்கள் தமிழுக்காக தொண்டு செய்வதற்கு கலப்பையை கையிலே பிடித்து ஊர் ஊராக நடந்தவர்கள். இதில் மாற்று கருத்து இல்லை. ஆன்மீகம் தமிழ், தமிழ் ஆன்மீகம் இரண்டும் ஒன்றரை கலந்துதான். இதில் ஏதோ புதிய கருத்து, புதிய சித்தாந்தத்தை அவர் கண்டுபிடித்தது போல கூறுவது ஏற்புடையதல்ல.
சார். முதலமைச்சர்
மக்கள் செல்வாக்கை இழந்ததால தான் மக்களை தேடி ஸ்டாலின் திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க, இது அவசியம் என்ன இருக்கு அப்படின்றாரு.
இப்ப இவர் போறாரு, புளிச்ச பயணம் போயின்னு இருக்காரு, புரட்சி பயணம்ட்டு அது எது அது எதை காட்டுது? மக்களோடு இருக்கின்ற முதல்வர் தினந்தோறும் ஒரு திட்டங்கள், ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் ஒட்டுமொத்தமான திட்டங்களையும் மக்களிடையே கொண்டு செல்ல முடியாது. மக்களுடைய தேவைகளை அறிந்துதான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு செல்ல முடியும். மக்களுடைய தேவைகளை இன்றைக்கு அறிந்ததால் தான் இன்றைக்கு தினந்தோறும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பதிமூன்று துறைகளை சார்ந்த நாற்பத்தி மூன்று சேவைகளை கொண்ட உங்களுடன் எங்கள் முதல்வர் என்ற தலைப்பிலே பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைக்கு கூட திருவிக நகர் பகுதியிலே அன்பிற்கினிய மாநகராட்சியுடைய மேயர் அவருடைய வார்டை சார்ந்த அந்த பகுதியிலே சட்டப்பேரவை உறுப்பினர் தாயம் கவி, பகுதிச்செயலாளர் தமிழ் தமிழர் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்திலேயே ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கின்றன. இப்படி தீர்வை நோக்கி செல்லுகின்ற முதல்வர் மாண்புமிகு முதல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். தீர்வில்லாத பயணத்தை தொடங்கி கொண்டிருப்பவர் எடப்பாடி பழனிசாமி.
சார், இன்னும்
அதிமுக
போதும், அவ்வளவுதான்.
தேர்தலுக்கு எட்டு மா இல்ல சார்,
இந்த ப- சார், இந்த பணம்
அது எல்லாருக்கும் தான்
தேர்தலுக்கு எட்டு மாதம் தான்
கொடுப்பேன்னு சொல்றாரு.
தெரியுமே, எட்டு மாசம் தான் இருக்கு.